400 தாண்டுகிற இந்த நேரத்தில் இஸ்லாத்தின் வளர்ச்சி குறித்து நாம் படிக்கணும். வருஷத்தில் ஒரு எடுத்து படித்து பார்த்தா முஸ்லீம்கள் சில பேர் முர்த்தத்தான் மாறி இருக்கிறாங்க, இங்கே ஒன்று அங்கே ஒன்று, ஒரு சின்ன காட்சிகள் தான் தெரியும். வந்தவர்களின் பட்டியலை எடுத்து பார்த்தால் அதிகமாக இருக்கிறது. இஸ்லாம் கவர்ந்திருக்கிறது. எனவே இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி குறித்து இந்த நேரத்தில் சிந்திக்கின்ற அதே நேரத்தில் இஸ்லாமியர்களாக இருப்பவர்களுக்கு மத்தியில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். உலகளாவிய அளவுக்கும் கவனிக்கலாம், உள்ளூர் அளவிலும் நாம் யோசித்து பார்க்கலாம். இன்றைக்கு பாலஸ்தீன் தாக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு நேரம், சுற்றி அரபு நாடுகள், 52 அரபு நாடுகளின் கூட்டமைப்பு அங்கு இருக்கிறது. இஸ்லாம் அதல்லாமல் 52 நாடுகளுக்குள்ள சேராமல் பல இஸ்லாமிய நாடுகள் இருக்கின்றன. இத்தனை மனித வளங்கள், பொருளாதார வளங்கள், பெட்ரோலியம் போன்ற கனிம வளங்கள், மக்கள் சக்தியில இவ்வளவு பிரம்மாண்டமான சூழல் அத்தனையும் இருந்தும் ஒரு சின்ன நாட்டினுடைய போக்கை அவர்களால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. இஸ்ரேலை இவர்களால் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சூழலை நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு என்ன காரணம்? அவர்களுக்கு மத்தியில் ஒற்றுமையின்மை. சமுதாயத்தினுடைய கடந்த கால தோல்விக்கும் இந்த ஒற்றுமையின்மை தான் காரணம். எதிர்காலத்தில் நாம் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய, நிகழ்காலத்தில் நாம் பட்டு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் இவர்களுக்கு மத்தியில் ஒற்றுமையின்மை காரணம். தமிழகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், 25 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கி பல்வேறு விதமான கொள்கை கோட்பாடுகள், எல்லாவற்றையும் ஒற்றுமைப்படுத்துகிறோம் என்ற ரீதியிலே வந்தவர்கள் பல்வேறு பிரிவுகள், அரசியல் கட்சிகள், தமிழகத்தில் மட்டும் 25க்கு மேலே இஸ்லாமிய கட்சிகள் உலவி கொண்டிருக்கின்றன. ஒரு சின்ன ஒரு சமூகம்தான், 1 கோடி பேர் இருப்பார்கள் தமிழகத்தினுடைய முஸ்லிம் மக்கள் தொகை. இந்த 1 கோடி பேர்த்துக்கு 25 அரசியல் கட்சிகள் தேவையா? ஒரு அணியில திரண்ட ஒரு சமுதாயத்தை வழி நடத்துகின்ற ஒரு சூழலை நாம் இழந்து நிற்கிறோம் என்பது நாம் பார்க்கக்கூடிய கடந்த கால அவலங்களிலே உள்ளது. எதிர்காலத்திலே நாம் பல்வேறு சிந்தனைகளை, திட்டமிடுதல்களை, இந்த சமுதாயத்தின் உயர்வு குறித்துள்ள விஷயங்களிலே கவனம் செலுத்துகின்ற விஷயங்களை நாம் கையில் எடுக்க வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்கள் எல்லா இடங்களிலும் நிம்மதியாகவும் சுபிட்சமாகவும் வாழுகின்ற ஒரு சூழலை உருவாக்குவானாக. தாக்கப்படுகின்ற, அடிக்கப்படுகின்ற நாடுகளில் வாழுகின்ற மக்களுக்கு அல்லாஹ் நிம்மதியை தந்தருள் புரிவானாக. உலக மக்களிலே நிம்மதியான வாழ்க்கையை எல்லா தரப்பு மக்களுக்கும் அல்லாஹ் தாலா இந்த புத்தாண்டிலே வழங்குவானாக என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறோம். சுப்ஹானல்லாஹ்.